Welcome to MAL 's Kitchen. Cauliflower fry பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரைஸுக்கும் நல்லாயிருக்கும், ஸ்நாக்குக்கும் நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இதை இப்போ சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கொதிக்கிற வெந்நீரில் இதை போட்டுக்கோங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இதுலேயே நமக்கு சாஃப்டாக கொஞ்சம் வெந்து வந்திருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கடலை மாவு ஒரு கப் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு கால் கப் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மத்தத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக கலக்காமல் இட்லி மாவு பதத்தில் கலக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ சோடாப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை இதில் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் இந்த மாவில் கோட்டாகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலா இதே மாதிரி காலிஃப்ளவரை தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும். பெருஞ்சீரகம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருக்கனால இது ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க ஒரு பேனில். இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இதேமாதிரி நல்லா கோட் ஆகுற வரைக்கும் நல்லா தடவிக்கோங்க. ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், டீ கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்காக கூட இதை எடுத்துக்கோங்க. பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். நல்ல கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக இருக்கும் இது. இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்த சைடும் இதே மாதிரி பொரிஞ்சோடனே எடுத்துருங்க.
பாருங்கள், மாவு நமக்கு உதிராமல் எவ்வளோ அழகாக கோட்டிங்காக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. பொரியட்டும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.